யார் இந்த ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் மன்னன்? இவரை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நாம் கிட்டத்தட்ட கடைச்சங்க காலத்துக்கு போகணும். இந்த கடைச்சங்க காலங்கிறது கிமு நான்காம் நூற்றாண்டுலேருந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் உள்ள ஒரு காலம். உங்களுக்கு சிம்பிளாக புரியணும்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இருந்த காலம்தான் அந்த கடைச்சங்க காலம். அந்த காலகட்டத்தில் தான் இந்த மன்னன் வந்து இருந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு ஒரு பாண்டிய மன்னன், மிகவும் வந்துட்டு வீரம் பொருந்திய மன்னன். இவரளவுக்கு பாண்டிய மன்னர்களில் வெற்றிகளை வாரி குவித்தது யாரும் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளை வந்து குவிச்சிருக்காங்க. இவங்க போருக்கு போனால் இவங்க தான் வந்து வெற்றி பெறுவாங்க, அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க காலகட்டத்தில் தான் வந்துட்டு ஒரு மிக பெரும் கடற்கோள் வந்து ஏற்பட்டிருக்கு, அதாவது சுனாமி வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும் பகுதி, தெற்கு பகுதி வந்துட்டு அழிஞ்சிருச்சு, சின்ன பின்னமாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணார், தன்னோட எல்லையை விரிவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வடக்கு நோக்கி படையெடுக்கிறாங்க. வடக்கு நோக்கி படையெடுத்து அங்குள்ள எல்லா மன்னர்களையுமே வெற்றி கொள்கிறாங்க. அந்த காலகட்டம் ஆரியர்கள் இந்தியாக்குள்ளே வந்த நேரம் அது. அதனால தான் இவருக்கு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் அப்படிங்கிற பட்டம் வந்துட்டு கொடுக்கப்பட்டது.